சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓ முருகா போற்றி போற்றி. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்றை அணிபவருக்குமே வராதே வினை. நெஞ்சக் கனங்கள்ளும் நெகிழ்ந்துருகத் தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சோட் புனைமாலை சிறந்திடவே பஞ்சற்கரை யானை பதம் பணிவாம். விழிக்குத் துணை திருமெம்மலர் பாதங்கள் மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடனும் மயூரமுமே. தடற்கொற்ற வேல்மயிலே இடர்தீரத் தனிவிடில் நீ வடகிற்கிரிக்கு அப்புறத்து நின் தோகையின் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனக சக்கர திடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திரிகுவையே. ஓ முருகா போற்றி போற்றி. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதலின் ஒளிப்ப ஒளிர் ஒளிர் பிறப்பை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவந்த தொடை எனச் சிகையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரிய முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலைகாணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வேலும் மயிலும் துணை. ஒவ்வொரு நாளும் நம்ம இந்த வேல்மாறலை ரொம்ப மனமுருகி நம்ம முருகர்கிட்ட வேண்டும் போது உங்களுக்கு வேணுங்கிற சகல ஐஸ்வர்யத்தையும் முருகர் நல்ல முறையில் அருள்வார். கண்டிப்பாக நம்பிக்கையோடு வேல்மாறலை சொல்லுங்கள். முருகருக்கான வேல்மாறல் மந்திரம் முதல்ல படிக்கும்போது கொஞ்சம் கடினமாக தெரியுங்க. ஆனால் நீங்கள் அதை டெய்லியும் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக மாறிடும். நம்மளுக்கு வேல்மாறல் ஒரு பயங்கரமான உறுதுணையான மந்திரம். அதை நீங்கள் எவ்வளவு தூரம் சொல்கிறீங்களோ அவ்வளவு தூரம் உங்களுடைய வாழ்க்கை வெற்றி பெறும். நம்பிக்கையோடு வேல்மாறலை சொல்லுங்கள். வேல்மாறல் புக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பழனி கோயில்லையும் சரி, திருச்செந்தூர்லேயும் சரி, அதே மாதிரி சில கடைகளில் நம்மளுக்கு கண்டிப்பாக இருக்கும். என்னுடைய தோழர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, அதனால் இதை உங்கள் கூட ஷேர்.